உன் வீதியில் உன் காலடி என்றாவெல்லாம் ஒலிக்கும் ஒலிக்கும் இதயம் துடிக்கும். உன்னாடையின் பொன்னூலிலே என் ஜீவனும் துடிக்கும் துடிக்கும் உயிரே வலிக்கும். நான் உன்னை துரத்தி அடிப்பதும் நீ எந்தன் தூக்கம் கலைவதுமோ சரியா முறையா? காதல் பிறந்தால் இதுதான் கதியா? ருத்துத்தோ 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 ருத்து ருத்து ருத்துத்தோ தோ ருத்துத்தோ. ஓ எங்கெங்கே எங்கெங்கே எங்கே இன்பம் உள்ளதென்று தேடிக்கொள்ளாதே. ஓ தள்ளிப்போ தள்ளிப்போ இந்த பஞ்சு நெஞ்சம் பத்தி கொள்ளும் வாராதே. நீ ஒரு குமிழி நீ ஒரு காற்று தோடாதே நீ தோடாதே. நீ ஒரு கிளிதான் நான் உந்தன் கிளைதான் செல்லாதே தள்ளி செல்லாதே. ஓ என்னம்மா என்னம்மா உந்தன் நெஞ்சில் உள்ள வழி என்ன என்னென்ன.